இயல் 3. உரைநடை. மருத்துவத்துறையில் மகத்தான சாதனையாளர்கள். பாடம் அறிமுகம். மருத்துவத்துறை என்பது ஒரு அரிய துறையாகும். பண்டைய காலத்திலேயே பல முரட்டுத்தனமான வைத்திய முறைகள் இருந்தன. இன்று செயற்கை உறுப்புகள் பொருத்தும் அளவிற்கு இத்துறை முன்னேறிவிட்டது. வாழ்க்கை மதிப்பு. மருத்துவத்துறையில் சாதனை படைத்தவர்களையும் அவர்கள் செய்த சாதனைகளையும் பற்றி அறிதல். நோய்களை குணப்படுத்துவதும் நோய் வராது தடுக்கும் முறையும் மருத்துவமாகும். பண்டைய காலத்தில் இந்தியர், சீனர், பாபிலோனியர், சுமேரியர் பல மருத்துவ முறைகளை அறிந்திருந்தனர். பண்டைய காலத்தில் முரட்டுத்தனமான வைத்திய முறையும் இருந்தது. இந்தியாவில் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே ரண சிகிச்சை மிக திறமையுடன் நடத்தப்பட்டது. ஆனால் இன்று செயற்கை உறுப்புகள் பொருத்தும் அளவிற்கு இது அறிவியலாகிவிட்டது. உடலில் இரத்த ஓட்டம் இடைவிடாது நடைபெறுகிறது என்பதை 17ஆம் நூற்றாண்டில் வில்லியம் ஹார்வி கண்டார். இதில் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட்ட சிலரை பற்றி நாம் அறியலாம். 1. எட்வர்ட் ஜென்னர். மனிதரை பயமுறுத்திய மிகப்பெரிய தொற்று நோய் அம்மை. பல ஆயிரம் உயிர்களை கொள்ளையிட்ட கொடிய நோய் இது. பெரியம்மை உலகில் இன்று ஒழிக்கப்பட்டுவிட்டது. இந்த நோய் வராமல் தடுக்கும் முறை ஒன்றினை உலகிற்கு தந்தவர் எட்வர்ட் ஜென்னர். 1749 முதல் 1823. இவர் இங்கிலாந்து நாட்டில் பிறந்தவர். தனது 13ஆம் அகவையில் சோட்பூர் என்ற இடத்தில் இருந்த லட்லோ என்ற மருத்துவரிடம் பயிற்சி பெற்றார். பின் 19ஆம் அகவையில் லண்டனில் புகழ்பெற்ற ஜான் ஹண்டர் என்ற மருத்துவரிடம் பயிற்சி பெற்று மருத்துவராக பணிபுரிந்தார். இவர் காலத்தில் பெரியம்மை என்னும் கொடிய நோய் பரவலாக இருந்தது. இதற்கு மருந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்பதே இவருடைய முதல் நோக்கமாக இருந்தது. பசு அம்மை நோய் கண்டவர்களை பெரியம்மை நோய் தாக்காது என கிராமத்து பெண்மணி கூறிய கருத்து இவரை யோசிக்க வைத்தது. உடனே அந்நோயால் பாதிக்கப்பட்ட பெண்ணிடமிருந்து திரவத்தை ஊசி மூலம் சேகரித்து 8 வயதான ஜேம்ஸ் பிப்ஸ் என்ற பையனுக்கு ஊசி மூலம் செலுத்தினார். சில வாரம் கழித்து அவனுக்கு பசு அம்மை நோய் வந்தது. இதேபோல் பெரிய அம்மை நோய் கண்ட ஒருவரிடமிருந்து திரவத்தை எடுத்து அப்பையனின் உடலில் செலுத்தினார்.
அவனுக்கு அம்மை நோய் வரவில்லை. இதுபோல 23 பேரை சோதித்து வெற்றி கண்டார். இதனை உலகம் ஏற்றது. கொடிய பெரியம்மை நோய் தடுப்பு முறை என்ற மருத்துவ சிகிச்சையை இவர் உலகுக்கு அளித்தார். இன்று இந்நோய் உலக அளவில் முற்றிலும் ஒழிக்கப்பட்டுவிட்டது. ஸ்பெயின் அரசர், அமெரிக்க குடியரசுத் தலைவர் தாமஸ் ஜெபர்சன், இங்கிலாந்து அரசர் ஆகியோர் பாராட்டினர். இங்கிலாந்து பாராளுமன்றம் இவருக்கு பெரும் தொகையை பரிசாக அளித்தது. 26/1/1823 இந்த அரிய மருத்துவ சாதனையாளர் மறைந்தார். இவர் மறைந்தாலும் இவரின் புகழ் என்றும் மறையாது. 2. முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். பெண்கள் எல்லா துறைகளிலும் முன்னேற பல வழிகளிலும் உதவியாக இருந்தவர். இவர் தன்னலங்கருதாமல் அயராது பாடுபட்டவர். இவர் 1886 ஆண்டில் பிறந்தார். இவர் இல்லம் தேடி வரும் அரசியல் தலைவர்களின் உரையாடல்களும் குறிப்பாக சுப்பிரமணிய பாரதியார் போன்றோர்களின் பேச்சையும் கேட்க வாய்ப்பு கிடைத்தது. இவர் மருத்துவ படிப்பை முடித்ததும் பல மருத்துவமனைகள் இவரை அழைத்தன. இவர் அதை விரும்பாமல் சென்னையிலேயே பணிபுரிந்தார். பின்னர் இவர் டாக்டர் சுந்தர் ரெட்டி என்பவரை மணம் புரிந்தார். இவர் மருத்துவத்துறையில் பெற்ற வளர்ச்சியை கண்ட இந்திய அரசு தன் சொந்த செலவிலேயே மேற்படிப்புக்காக லண்டன் மாநகருக்கு இவரை அனுப்பி வைத்தது. லண்டனில் 11 மாத பயிற்சிக்கு பின் தாய்நாடு வந்தார். பெண்களுக்குரிய உரிமையை நிலைநாட்ட அடிக்கடி குரல் கொடுத்து வந்தார். அதன் பயனாக பல மருத்துவமனைகளில் பெண் ஊழியர்கள் நியமிக்கப்பட்டனர். 1926 குழந்தைகள் பாதுகாப்பு இல்லத்தை அம்மையார் தோற்றுவித்தார். இப்பள்ளியின் மூலமாக சிறுவயதில் குற்றவாளியாக இருந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்தினார். 1954 முதல் 1957 வரை தமிழ்நாடு சமூக நல வாரிய தலைவராக பணியாற்றினார். 1956 இந்திய அரசின் உயர்ந்த விருதான பத்மபூஷன் விருது அளித்து கௌரவிக்கப்பட்டார். இவரது சகோதரி 23 வயதில் புற்றுநோயால் காலமானார். இதுவே அடையாறில் புற்றுநோய் மருத்துவமனை அமைய காரணமாயிற்று. இதன் விளைவாக 1952 புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க அடையாறில் ஆராய்ச்சி கழகத்திற்கு அடிக்கல் நாட்டினார்.
1968ஆம் ஆண்டு பெங்களூருக்கு சென்றபோது உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அதனால் அவர் சென்னைக்கு வந்தார். அதே ஆண்டு சூலை 22ஆம் நாள் உயிரிழந்தார். 1969 முதல் தமிழக அரசு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு மகப்பேறு உதவி திட்டத்தையும் செயல்படுத்தி வருகிறது. இவர் நினைவாக அடையாற்றில் ஒரு சாலைக்கும் பூங்காவிற்கும் அவர் பெயர் சூட்டப்பட்டு பெருமைப்படுத்தியுள்ளது. அவர் நினைவு என்றும் நிலைத்திருக்கும். 3. மருத்துவர் சாந்தா அம்மையார். இவர் சென்னை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை இயக்குனர். இந்நோயை அடியோடு அழிக்க வேண்டும் என்பதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு அந்நோய் ஆராய்ச்சிக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். 78 வயதான இவர் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இத்துறையில் அரும்பெரும் சேவையாற்றி வருகிறார். இவரது தன்னலமற்ற சேவைக்காக சர்வதேச விருதுகள் பல இவரை தேடி வந்தன. இந்தியா போன்று வளரும் நாடுகளில் இருக்கின்ற வாய்ப்பு வசதிகளை வைத்துக்கொண்டு புற்றுநோய் துறையில் சிறந்த சேவை புரிந்தமைக்காக பெல்ஜியத்தில் உள்ள சர்வதேச புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் இவருக்கு உலகின் சிறந்த புற்றுநோய் மருத்துவருக்கான விருதினை வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளது. 1986ஆம் ஆண்டு இந்தியாவின் உயர்ந்த விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீ விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. இவரது சமூக சேவைக்காக 2005இல் இவருக்கு உலகின் உன்னத விருதான மகசேசே விருதும் வழங்கப்பட்டது. இவரது கை பட்டாலே போதும் நோய் பறந்து போகும் என்ற நம்பிக்கை வெளிச்சத்துடன் இவரது மருத்துவமனையில் காத்திருக்கும் நோயாளிகளின் எண்ணிக்கை தினம் தினம் ஆயிரங்களை தொடும். தோற்றத்தில் எளிமையானவர், அதே சமயம் உள்ளத்தில் உறுதி உடையவர், எடுத்த காரியத்தில் நம்பிக்கை தளராதவர், தாய்மனதோடு நோயாளிகளை அணுகுபவர். அவரது தொண்டு வாழையடி வாழையாக வளரட்டும். 4. Alexander Fleming. உயிர்காக்கும் சிறப்பு மருந்தான பென்சிலினை கண்டுபிடித்த மருத்துவ அறிவியல் நிபுணர் அலெக்சாண்டர் பிளமிங். இவர் இங்கிலாந்து நாட்டில் உள்ள லாக்ஃபீல்டில் 1881ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் லண்டனில் உள்ள புனித மேரி மருத்துவக் கல்லூரியில் பயின்று 1906இல் மருத்துவ பட்டம் பெற்றார். இவர் பாக்டீரியா எதிர்ப்பு பொருள் பற்றிய ஆய்வை மேற்கொண்டார். முதல் உலகப் போரின் போது போர்ப்படை மருத்துவக் குழுவில் பணிபுரிந்தார். இளமையில் இருந்தே அவருக்கு சாதிக்கும் எண்ணம் இருந்தது.
போரில் காயம்பட்ட வீரர் படும் இன்னல் கண்டு மேலும் ஆராய்ச்சி செய்தார். அப்போது பயன்படுத்தப்பட்ட ஒரே கிருமி கொல்லி கார்பாலிக் அமிலம். அதை பயன்படுத்துவது கூடாது என்ற முடிவுக்கு வந்தனர். நீண்ட நாள் ஆராய்ச்சிக்கு பின் இவர் பென்சிலினை கண்டறிந்தார். இதனால் மருத்துவ உலகமே வியத்தகு சாதனையை அடைந்தது.